அடியே உமா, சீக்கிரம் வா, எம்பிட்டு நேரம் காத்துட்டு கிடக்கிறது. அந்த வரேன்க்கா, வரேன் வரேன். ஏடி எப்ப பாரு எப்படி நீட்டி நெரிச்சு கிளம்புற? மனுஷன் அவசரம் புரியுதா உனக்கு? சட்டு புட்டுன்னு போயிட்டு வர வேணாமாடி, நீ பாட்டுக்கு ஆடி அசைஞ்சு கிளம்புற. ஏக்கா ஏக்கா ஏக்கா, கொஞ்சம் பொறுமையாக்கா. எந்த எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்க? நீங்க இப்படிலாம் பேசுற ஆளே கிடையாது. என்ன ஆச்சு? கோயிலுக்கு தானே போறோம், கோயிலுன்னு ஓடியா போயிடும். அங்கேயே தானே இருக்க போது, வாங்க போவோம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் முன்ன பின்ன போனா என்ன? அடியே, கோயில் அங்கதான் இருக்கும். நம்ம பார்க்க போறது கோயில்ல இருக்க சாமியை மட்டும் இல்லடி, அங்க இருக்க சாம கோடாங்கின்னு அவர் தானே வந்துருச்சு. கயிறு, உபுதி, லெமனு எல்லாம் தருவாரு. அந்த எலும்பு சம்பளத்தை வாங்கி வீட்டுல வந்து கட்டினா தாண்டி இந்த காத்து கருப்பு எதுவும் நம்மள அண்டாது. ஏக்கா, காத்தும் இல்ல கருப்பும் இல்ல, நீங்க தான் மறதியில ஏதோ பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கேன். எந்த காலத்துல இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுறிய? அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாதுக்கா. ஆமாம் போடி, படிச்ச படிப்பெல்லாம் நீயே வச்சுக்க, காலம் மாறி போகலாம். ஆனா இந்த காத்து கருப்பு, பேய் பிசாசு இதெல்லாம் மாறுறது இல்லடி. கறி சமைச்சா அதுக்கு மோப்பம் எடுத்து வந்துரும்னு சொல்லுவாங்க. பத்தியா, எல்லா நாளுமா காணா போகுது வீட்டுல எடுக்கிற கறியும் மீனும். கரெக்டா என்னன்னைக்கு நம்ம அசைவம் செய்யறோமோ அன்னன்னைக்கு மட்டும் எப்படி காணா போகும்? எனக்கு மறதி இருந்தா எல்லா நாளும் தானே இருக்கணும். அது எப்படி கறி சமைக்கிற அன்னைக்கு மட்டும் எனக்கு மறதி வரும்? நீ கேக்குற கேள்வியெல்லாம் நியாயமாதான் இருக்கு. ஆனா காத்து கருப்புனா எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை. உனக்கு வேணா நம்பிக்கை இல்லாம இருக்கலாம் தாயி, எனக்காக என் கூட வா. நான் போய் சாமியாட்ட சொல்லி எலும்பு சம்பளத்தை வாங்கிட்டு வந்து கட்டினாதாண்டி எனக்கு திருப்திப்படும். கொஞ்சம் கூட வாடி. அக்கா உடனே போகணுமாக்கா? செத்த நேரம் கழிச்சு போலாம். அதெல்லாம் முடியவே முடியாது. இது முத நாள் இல்ல, மூணாவது நாள். உடனே வாங்கிட்டு வந்து கட்டிடணும். இல்ல குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வந்தாலும் வரும். தேவையில்லாத பிரச்சனையில எதுக்கு? முதல்ல போயிட்டு வந்து சாமியார்ட்ட என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுப்படுவோம். வா. ஒத்தராசாவும் நெட்டவள்ளி வந்துட்டாளுங்களா? சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், வரேன் ஆளுக. ஏக்கா ஏக்கா, நூறு ஐஸ் வந்துட்டேன்னு நினைக்கேன். அந்த வரம்டி. ஏக்கா நில்லுங்க வரேன். ஏக்கா என்னாச்சு, ஏன் இம்புட்டு கோவமா வரீங்க? அதான் ஒத்தராசா, நான் தான் உன்கிட்ட போன்லயே சொன்னேன்ல, ஏதோ அக்கா காத்து கைப்புன்னு நினைச்சு பயந்துகிட்டு கிடக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீயாவது நல்ல புத்துமதி சொல்லு. டி உமா, அக்கா சொல்றது உண்மைதாண்டி, அதெல்லாம் இருக்கு. ஆ நல்லா சொல்லு ஒத்தராசா. இவளுக்கு இம்புட்டு நேரம் சொல்லி என்னால புரிய வைக்க முடியல. போதும்டா சாமி, விடுங்கடா ஆளுன்னு இப்பதான் இவளை விட்டுட்டு வந்தேன். கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு கிடக்கேன். அதெல்லாம் இல்லக்கா, எந்த காலத்துல இருக்கீங்கன்னு என்கிட்ட கேக்குறா. என் ஆத்தா எம்புட்டு கதை சொல்லியிருக்கு தெரியுமா? ஆமாண்டி உமா, உனக்கு தெரியாது, அதெல்லாம் உண்டுதான். எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசா இருக்கப்ப இது மாதிரி பல விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். பாத்தியா, நான் சொன்னப்பதான் நம்பல, இப்போ ஒத்த ரசம் சொல்றா, இப்ப என்ன சொல்ற? சரி சரி சரி, எனக்கு நம்பிக்கை இல்லதான், ஆனா நீங்க ரெண்டு பேரும் சொல்றீங்க, அதுக்காக வாரேன். சரி சரிக்கா, பூசாரி கிளம்புறதுக்குள்ள சட்டுன்னு போய் பார்த்துட்டு வந்துருவான். அவர்கிட்ட சொல்லிட்டே இல்லடி நம்ம போய் பார்க்கறோன்னு, நேரம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட போறாரு. இல்லக்கா இல்லக்கா, உமா போனை போட்டோன்னு சொல்லிட்டேன். அவரும் நமக்காக தான் காத்துட்டு இருக்காரு. வாங்க உடனே போய் என்ன ஏதுன்னு பார்த்து கேட்டுட்டு வந்துருவான். நல்ல காரியம் பண்ணடி, முன்னமே சொல்லி வச்சிட்டீல. சரி வா போவோம்.
நம்ம பொண்டாட்டி வாரேன்னு சொல்லி எம்புட்டு நேரம் ஆகுது, ஆளையும் காணோம் அட்ரஸையும் காணோம். அவ அண்ணங்காரன் வேற நம்மள பார்த்துட்டான். ஒருவேளை இவன் மாட்டிக்கிட்டாலோ? ஐயோ, இவன் மாட்டிக்கிட்டானா நமக்கு அப்பப்ப யார் இப்படி வந்து சோறு கொண்டு வந்து கொடுக்கறது? எம்புட்டு நேரமாயும் வரல, கண்டிப்பா மாட்டிக்கிட்டா போல. என்ன இந்த மனுஷன் வானத்தை பார்த்து இப்படி பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு கிடக்காரு? பேயே அரைஞ்சிருச்சா? ஐயோ அம்மா, நான் இல்ல, என்ன விட்டுருங்க. நான் ஏதோ இந்த பக்கமா வந்தேன், நான் உங்க தங்கச்சியெல்லாம் பார்க்க வரல. யோ புருஷா, எதுக்கு இப்படி கத்திட்டு தெரிய? அட நீயா நிம்மி, நான் கூட உங்க அண்ணனும் நினைச்சு பதறிட்டேன். யோ மனுஷா, பசியில மூளையில குழம்பி போச்சா என்ன? நான் தான் சோறு கட்டி எடுத்துட்டு வரேன்ல, இப்ப எதுக்கு எங்க அண்ணன் நினைச்சு பயந்துகிட்டு இருக்க? அட நிம்மி, உனக்கு நடந்தது தெரியாதுல்ல? நான் வர வழியில உங்க அண்ணன் என்ன பார்த்துட்டான், பதறி அடிச்சு ஓடி வந்துட்டேன் பாத்துக்க. அட மனுஷா, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், யாருக்கும் தெரியாம இந்த பக்கம் வந்து போ, யார் கண்ணிலேயும் மாட்டினா தொலைஞ்சிருவேன்னு. உனக்கு எம்பிட்டு சொன்னாலும் புத்தி வராதா? போச்சு, எங்க அண்ணன் ஏற்கனவே ஆடுவான், இப்ப நீ சலங்கைய வேற கட்டி விட்டுருக்க. இப்ப தையா தக்கன் வீட்டுக்கு வந்து என்கிட்ட குத்திக்க போறான். நிம்மி, நான் மறைஞ்சு மறைஞ்சு தான் வந்தேன், எப்ப பாரு அவன் கண்ணில் சிக்கிறேன், எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்க நிம்மி, நீ தான் அறிவாளியாச்சே, ஏதாவது ஒரு ஐடியா கீடியா பண்ணி அவனை ஏமாத்திட்டு. சரி சரி விடு, உட்காந்து சோத்த தின்னு. சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு கொடுத்தனா நான் வீட்டுக்கு கிளம்பணும். ஏற்கனவே எங்கள் அண்ணன் கண்ணில் வேற சிக்கியிருக்க, எங்கள் அண்ணன் வீட்டில் தான் இருப்பான், நான் போய் அவனை வேற சமாளிக்கணும். சீக்கிரம் சாப்பிடு, முதல்ல உக்காரியா, சாப்பாடு எடுத்து வைக்க, சாப்பிட்டு நடைய கட்டு. ஆ, இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு தானே? எப்படி கண்டுபிடிச்சிய? நான் என்ன டிஃபன் பாக்ஸே திறக்கலையே. மாமா அதெல்லாம் மோப்ப சக்தியில அடிச்சுக்க முடியாது. எடு. சரி சரி எடுத்து வைக்க, நல்லா சாப்பிடுங்க. காலையிலேருந்து இந்த உள்ளங்கை அரிச்ச வசமாக தான் இருக்கு, நானும் சொடஞ்ச மேனிக்கே தான் இருக்கேன். உள்ளங்கை அரைச்சா காசு வரும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்மளை பார்க்க எவனும் வரல, பத்து பைசா தேரலை. வரேன்னு சொன்ன கிராக்கியும் காணுமே. எவனாவது இளிச்சவாய் வருவான், தலையில மிளகா அரைச்சு அஞ்சு பத்து தேத்துனாதான் சோறு தின்ன முடியும். இன்னைக்குன்னு பார்த்து எவனும் வரமாட்டேங்கிறானே.
யார் இந்த தாத்தா மரத்தடியில உட்காந்து இலைப்பாரிட்டு இருக்காரு, இவர்கிட்ட எதுக்கு வந்திருக்கோம்? அடியே உமா, செத்து சும்மா இரு. இவரை தான் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். பெரிய சாமியாரு, ரொம்ப சக்தி வாய்ந்தவரடி. இமாலய மலையிலிருந்து டைரக்டா நம்ம ஊருக்கு வந்திருக்காரு. இவரு பார்க்காத பேய் பிசாசு இல்ல, எல்லாத்தையும் ஓட்டி போடுவாரு. அப்படியாடி ஒத்தரோசா? ஆமாக்கா, நம்ம ஊர் கோயில்ல தான் நின்று குறி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் உங்க விஷயத்த நான் சொல்லி வச்சேன். இப்பதான் சரி உடனே பாத்திரலாம் வர சொல்லுன்னாரு, அதான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன். ஏக்கா, நான் மறுக்கா மறுக்கா சொல்றேன்னு நினைக்காதீங்க, இந்த ஆளெல்லாம் நம்புற மாதிரி இல்ல. இமயமலையிலேருந்து எதுக்கு நம்ம ஊரை தேடி வரணும்? இதெல்லாம் ஏதோ உருட்டு மாதிரி இருக்கு சொல்லிட்டேன். ஏய், வாயில போடு. சாமி விஷயத்துல இப்பெல்லாம் பேசக்கூடாது. அவர் ஆளுக்கும் வயசுக்கும் மரியாதை இல்லை.
சத்தம் கூட போடாம உட்காந்துருக்காருக்கா. ஞானிகள் முனிவர்கள்லாம் அப்படிதாண்டி இருப்பாங்க. நீ ஒன்றும் பேச வேணாம், நாங்க பேசிக்கிறோம், பேசாம வா. சரி, நீங்க கேட்க மாட்டீங்க, போங்க. ம் சாமி சாமி,
வாங்க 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 வாங்கம்மா வாங்க.
என்ன இந்த ஆளு ஏதோ இந்த ஆள் கடைக்கு பொருள் எடுக்க வந்த மாதிரி வாங்க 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 நீ இந்த வாங்க போடுறாரு. இவரை பார்த்தா சாமியார் மாதிரி இல்லையே.
உமா பேசாம இரு, நீ பேசுறது இந்த ஆள் காதுல விழுந்துற போகுது.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதா இருந்தாலும் சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஐயா, உங்கள்கிட்ட கோயிலில் பார்த்து சொன்னேன்ல, அந்த விஷயமா?
ஓ ஆமா, தெரியுதுமா தெரியுது. உன்னை பார்த்தாலே தெரியுது. உன் வீட்டில் தானே இந்த பேய் பிசாசெல்லாம் இருக்குன்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் இந்த காற்று கருப்பு பார்க்குற வேலை தான். எல்லாத்தையும் நான் ஓட்டிடுவேன். நீ தைரியமாக இருக்கலாம். இரு, உன் வீட்டுக்கு போவோமா? நான் பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சிட்டேன். பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கியே, உன் வீட்டில் தானே பேய் இருக்கு?
ஐயோ சாமி, என் வீட்லலாம் பேயும் இல்லை பிசாசும் இல்லை, அக்கா வீட்டில் தான்.
ஓ அப்படியா, சரி சரி. பார்த்தோன்னே உன் வீட்டில் தான் இருக்குமோன்னு நினச்சிட்டேன்.
கன்ஃபார்ம் இவன் போலி சாமியார் தான். சாமி பிரச்சனை இல்லை, யார் வீட்லையும் இல்லை, என் வீட்டில் தான். அது ஒன்றும் இல்லை சாமி, நான் நல்லா தான் சமைக்கிறேன், குழம்பு வைக்கேன், காயாட்டுறேன், கூட்டு பண்ணுறேன். ஆனால் அன்னைக்கெல்லாம் என் வீட்டில் சமைச்ச சோறு அப்படியே இருக்கு. மனுஷ மக்கள் தான் சாப்பிட்றோம். ஆனால் என்னைக்கு கறியும் மீனும் எடுக்கிறோமோ அன்னைக்கெல்லாம் என் வீட்டில் இருக்க சாதமும் குழம்பும் கறியும் காணா போயிடுது. எங்கே போகுது என்ன ஆகுதுன்னு ஒன்றும் புரியலை. அதான் இந்த காத்து கருப்பு வேலையா இருக்கும்னு நினைச்சு உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
என்னடா இது, உண்மையாகவே உங்கள் வீட்டில் காற்று கருப்பு பேய் பிசாசுன்னு ஏதாவது இருக்குமோ? எதுக்கு நமக்கு ஒம்பு, வீட்டு வரைக்கும் போவேணா, இங்கேயே ஏதாவது கொடுத்து அனுப்புவோம். நமக்கு பைசா தேறினா போதும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, இனிமேல் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அது ஒன்றும் இல்லை, எல்லாம் இந்த மோகினி பார்க்குற வேலை தான்.
மோகினி யார் சாமி? அவ எதுக்கு அக்கா வீட்டுக்கு வாரா? ஆமா சாமி, எனக்கு மோகினின்னு யாரையும் தெரியாதே.
ஏமா சரிதான் நிறுத்துமா. மோகினிங்கிறது ஒன்றும் மனுஷா மக்கள் கிடையாது. எல்லாம் ஜெகன் மோகினியை சொன்னேன். பேய் பேய்.
என்னது பேயா? ஜெகன் மோகினியா வந்திருக்கு?
ஜெகன் மோகினியும் வந்திருக்கலாம், காஞ்சனாவும் வந்திருக்கலாம், இல்லை முனி கூட வந்திருக்கலாம்.
கன்ஃபார்ம் இவ சினிமால வர பேய் படத்தெல்லாம் விடாம பார்த்து இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். ஏன் சாமி, இதெல்லாம் சினிமா பட பேரா இருக்கே?
பேயை வச்சு தானே சினிமா எடுக்கிறாங்க, அப்ப அப்படிதான் இருக்கும். தேவையில்லாம என்ன கோவப்படுத்துற? அம்பிட்டு தான். உங்க வீட்டில் இருக்க பேயை நீங்களே ஓட்டிக்கோங்க, நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன்.
டி உமா, சித்த வாயை மூடிட்டு இரு. நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க ஒரே வழி இந்த சாமியார் தான். நம்ம வீட்டுல இருக்க பேயை துரத்தணும் தானே. அக்கா அது இல்லக்கா, நீ சித்த பேசாம ரெடி, நான் எதா இருந்தாலும் பேசிக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, அந்த மோகினியை எப்படி வரட்டுறதுன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் செலவாகும்.
செலவா?
ஆமாம்மா, எப்படி ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் செலவாகும்.
என்னது ஐயாயிரமா? ஒரு நூறு இரநூறுக்குள்ள ஓட்ட முடியாதா சாமி?
ம் நூறு இரநூறுக்கெலாம் கொசு கூட ஓட்ட முடியாது. ம்
சாமி நீங்க கோவப்படாதீங்க, நீங்க என்ன கேட்டீங்கன்னா அதை நான் தாரேன்.
அக்கா உங்கள்கிட்ட எதுக்கா ரூபா? வீட்டு செலவு காசு கொஞ்சம் மிச்சம் இருக்குடி, அதை கொடுப்போம். முதல்ல வீட்டுல இருக்க பேய ஓட்டினா போதும்.
நான் சொல்றதை அப்படியே செய்யுங்க. வீட்டில் எந்த துர்சக்திகள் இருந்தாலும் ஓடி போயிடும்.
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
சொல்றேன், பணம் இருக்குல்ல?
அதெல்லாம் வச்சிருக்கேன் சாமி, நீங்க சொல்லுங்க.
ஆ அப்ப சரி அப்ப சரி, கேட்டுக்க.
இதுக்கு மேல இங்க இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்பா. ச்சே.
நான் ஒரு எலுமிச்சம்பழத்தை தாரேன், அதை கொண்டு போய் வீட்டு நிலக்கால மேல் நோக்கி கட்டி விட்டுருமா. அப்புறம் வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் அந்த விபூதியை நெத்தியில வச்சுக்கோங்க.
சரி சாமி, இப்பெல்லாம் பண்ணா பேய் போயிடுமா?
யாருக்கு தெரியும்?
என்ன சாமி?
அதெல்லாம் ஊரை விட்டே ஓடி போயிடும். நீங்க கவலைப்படாம நான் சொன்னா செய்யுங்க. முதல்ல பணத்தை எடுத்து சாமி கையில கொடுங்க.
ஆ சரி சாமி.
கொஞ்சம் பொறுமையான தின்றது. விற்கிற விற்கிற போது உன் வீட்டில் இருக்க ரெண்டு அண்ணிகளும் எதுக்கு பிரயோஜனப்படுறாளுங்களோ இல்லையோ, நல்லா சமைச்சு போடுறதுக்கு ஆகுதுங்கம்மா. இப்படி ஒரு மீன் குழம்பு நான் வாழ்நாள்ல சாப்பிட்டதே இல்லை. அம்புட்டு ருசி. ஹோட்டலில் நடத்துறானுங்க ஹோட்டலு, எம்புட்டு ரூபா கொடுத்தாலும் இம்புட்டு ருசி ஆகாது. சரி சரி, முதல்ல சாப்பிடுவோய்.